வணக்கம், welcome to SSN ஆன்மீகம். நான் உங்கள் சங்கரநாராயணன். இந்த பதிவில் நாம் காண இருப்பது நமது சனாதன தர்மத்திற்கு மிகச்சிறந்த உதாரணமாக எதிர்காலத்தில் விளங்கப் போகும் ஸ்ரீராம் mandir எனப்படும் அயோத்தி ராமர் கோயிலை பற்றி. ராம நாமத்தின் மகிமையும் ராமரின் மகிமையும் சொல்லி மாளாது. ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாயா பதயே நமஹ. புத்தர்களும் ஜைனர்களும் சீக்கியர்களும் கூட ராமாயண கதைகள் வாசித்ததாக புராணங்களில் கூறப்படுகின்றன. இந்த கோவிலின் சிறப்பை சொல்ல வேண்டுமானால் முதலில் குழந்தை ராமர் விக்கிரகம், பாலராமர், அதாவது ராமர் லல்லா எனப்படும் இந்த விக்கிரகமானது கர்நாடகாவில் உள்ள அருண் யோகிராஜ் எனப்படும் சிற்பியால் வடிவமைக்கப்பட்டு மிக அருமையான கிருஷ்ணக்கல்லால் ஆனது. இந்த கிருஷ்ணக்கல்லின் சிறப்பு என்னவென்றால் 850 டிகிரி சென்டிகிரேடு வரை உருகாத ஒரு கல்லாகும். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த கல்லை வைத்து இந்த விக்கிரகத்தை வடிவமைத்துள்ளார்கள். அடுத்து பார்ப்போமானால் மொத்தம் கோவில் வளாகம் 70 ஏக்கரில் அமைந்துள்ளது. அதில் 2.7 ஏக்கரானது, அதாவது 54,700 சதுர அடியில் கோயில் வளாகம் மட்டும் அமைந்துள்ளது. இதில் கோயிலின் நீளமானது 360 அடி, அகலமானது 235 அடி, உயரமானது 161 அடி. இதில் 12 நுழைவாயில்கள் அமைந்துள்ளன. அதில் மகாராஷ்டிராவிலிருந்து கொண்டு வரப்பட்ட மரங்களால் இழைக்கப்பட்ட 44 கதவுகளுடன் 14 தங்கமுலாம் பூசிய கதவுகள் அமைந்துள்ளன. நிலத்தடி ஈரப்பதத்தில் இருந்து விக்கிரகங்களை பாதுகாக்க கிரானைட் பயன்படுத்தி 21 அடி பீடம் அமைந்துள்ளது. அதன் பிறகு பார்ப்போமானால் இதில் 5 மண்டபங்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. கீர்த்தனை மண்டபம், நடன மண்டபம், ரங்க மண்டபம், பிரார்த்தனா மண்டபம் போல அமைந்துள்ளது. இந்த கோயிலானது 7 ரிக்டர் அளவுக்கு நிலநடுக்கத்தை தாங்கக்கூடிய அளவுக்கு சிறப்பாக அமைந்துள்ளது. அடுத்து இந்த கோயிலுக்கான மணியானது 6 அடி உயரத்தும் 5 அடி அகலத்திலும் அமைந்துள்ளது. 2100 கிலோகிராம் அளவுக்கு எடை உள்ளதாகும். அடுத்து 4.7 லட்சம் கன அடி அளவுக்கு ராஜஸ்தானில் மட்டுமே கிடைக்கக்கூடிய பிங்க் நிற கல்லால் இந்த தளங்கள் அமைந்துள்ளது. இதன் ஆயுள் 1000 வருடங்களுக்கு மேல் என்று சொல்லப்படுகிறது. கருவறை மட்டும் வெள்ளை நிற மார்பிளால் அமைந்துள்ளது. இந்த கோயிலின் கட்டுமானம் 8.5 லட்சம் செங்கற்களால் ஒவ்வொரு கல்லிலும் ஸ்ரீராம் ஸ்ரீராம் என்று எழுதப்பட்டுள்ளது.
அதை தவிர இந்தியாவின் 2587 இடங்களிலிருந்து புனித மண் எடுத்து இங்கு நிறுவப்பட்டுள்ளது. கருவறை மட்டும் 20 அடி உயரம். இதற்கு இடதுபுறம் சீதா கிணறு எனப்படும் கிணறை பழமை மாறாமல், அத்துடன் 11 புராண வரலாற்று இடங்கள் கண்டறியப்பட்டு அவற்றையும் பழமை மாறாமல் புதுப்பித்துள்ளனர். வருங்காலங்களில் 10,000 சதுரடி பரப்பில் ராமாயண மெழுகு சிலை அருங்காட்சியகம் நிறுவப்பட உள்ளது. அதாவது இப்போ ராமரின் சிறப்புகள் கூறுவது போல இந்த அயோத்தி ராமர் கோயிலின் சிறப்புகளையும் சொல்லிக்கொண்டே போகலாம் என்று தோன்றுகிறது. கோயிலை சுற்றி அமைந்துள்ள செவ்வக வடிவ சுற்றுச்சுவரின் நீளமானது 2402 அடியாகும். கோபுரத்தின் உயரம் முன்பு சொல்லியது போல 161 அடி அகலமாகும். அதுபோக அங்கு நிறுவப்பட்டுள்ள பிரம்மாண்டமான அனுமன் சிலையும் அயோத்தி நகரின் மையத்தில் உள்ள வீணை சதுக்கமும் மிக அழகாக நமக்கு காட்சியளிக்கின்றன. நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே, சென்மமும் மரணமும் இன்றி தீருமே, இம்மையே ராமா என்று இரண்டு எழுத்தினால் என்று கம்பர் மிக அழகாக கூறுகிறார். அதுபோல சங்கீத மும்மூர்த்திகளில் ஒருவரான தியாகையரும் ராமரின் சிறப்புகளைத்தான் பாடல்களாக பாடியுள்ளார். அவர் ராமபிரானையும் நேரில் கண்டதாக புராணங்கள் நமக்கு கூறுகின்றன. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த அயோத்தியை நாமும் சென்று தரிசித்து வருவோமா? சர்வே ஜனாக சுகினோ பவந்து.